அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். உடலுக்கு வலிமை தரக்கூடிய கம்பை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபனுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போடுறதுக்கு எல்லாத்தையும் பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் கம்பு எடுத்து வச்சுருக்கோம். கம்பில் வந்து எக்கச்சக்க ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடலுக்கு நல்ல வலிமையை தரும். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை டிஃபனாக பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் கம்பு சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி அதையும் உள்ளே சேர்த்துப்போம். அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு ரெண்டு தடவை எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கம்பு, இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்டரில் தான் அரைச்செடுக்க போகிறோம். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி எல்லாத்தையும் சேர்க்கலாம். அடியில் சிக்கிக்காமல் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நம்ம ஊறின எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சிக்கலாம். அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிக்கணும். மூடி வச்சுருவோம். இந்த மாவு வந்து நல்லா அரைஞ்சு வரட்டும். மாவை நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக அந்த கொர கொரப்போட நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். டக்குன்னு அரைஞ்சி எடுத்து நம்ம இட்லி அரிசி போட்டு அரைச்சனால இப்போ இந்த மாவை வந்து இந்த பாத்திரத்தில் நாங்கள் வழித்து எடுத்து வச்சுக்கிறோம். மாவை நம்ம அரைச்சி பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு அடித்து அடி ஒட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு எட்டு மணி நேரம் இருக்கட்டும், புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே நல்லா அப்படி பொங்கி வந்திருக்கு. சேர்த்து மாவை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாவில் கம்பு இட்லி, கம்பு தோசை ரெண்டுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி காட்ட போகிறோம். இப்போ கம்பு இட்லிக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கம்பு இட்லி தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம கம்பு தோசை பண்ணும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கன்சிஸ்டன்சியை நம்ம சரி பண்ணிக்கலாம். இட்லி பிளேட்டில் எண்ணெயை தடவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு ஒரு குழிலையும் விட ஆரம்பிச்சிடலாம். கம்பு இட்லி தோசை ரெண்டுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே ரேஷியோவில் நீங்கள் ஊற போட்டு அரைச்சி பண்ணுங்கள்.
இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்ச இட்லி பிளேட்ஸை உள்ளே இறக்கி வச்சிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்மைல் திருமலை அப்படிங்கிறவங்க வந்து சிறுதானிய ரெசிபீஸ்லாம் போட சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி கம்பு இட்லி தோசை ரெண்டுமே வந்து ரெடி பண்ணி காட்டுறோம். எந்த ரெசிபி வேணும்னாலும் வெஜிடேரியன் ரெசிபிஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நாங்கள் செஞ்சு போட ட்ரை பண்ணுறோம். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும். கம்பு இட்லி ரெடி ஆகிறதுக்குள்ளே சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு இது ரெண்டை மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்தாச்சு. பொட்டுக்கடலை கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயத்தை தாளித்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். கம்பு இட்லி தோசைக்கு ஏற்ற சைட் டிஷ் தேங்காய் சட்னி சூப்பராக தயாராயாச்சு. இட்லி ரெடி ஆயாச்சு. பிளேட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சிட்டோம். இப்போ இந்த இட்லி கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே கம்பு தோசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கல்லில் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. ஹீட் ஆனதும் தோசை விட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணியை விட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. தோசை ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு வரும் தோசை. சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும், மெதுவாக திருப்பி போடுவோம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும், மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. தோசை ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கம்பு தோசை வேணுமோ நீங்கள் மாவு வார்த்து எடுத்துக்கலாம். அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். தோசை ரெடி பண்ணிட்டோம். இட்லியும் ஆறியாச்சு, நம்ம எடுத்துருவோம். அவ்வளோ சூப்பராக இட்லி வந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு கம்பு இட்லி. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கம்பு மாவு அரைச்சி அதில் சாஃப்டாக இட்லியும் பண்ணி காட்டியிருக்கோம். மொறு மொறுன்னு நம்ம தோசையும் ரெடி பண்ணி காட்டியிருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.